வீடியோவில் உங்களுக்கு NISAR satellite பற்றி இங்கிலீஷில் கண்டென்ட் கொடுக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் இப்போ கொடுக்க போகிறேன். நீங்கள் வந்து இதை மெயின்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ NISAR satellite வந்து பார்த்திங்கனாக்கா சிந்தட்டிக் அப்பரேச்சர் ரேடார் சேட்டலைட், ஓகேங்களா? இது வந்து ஒரு எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட்டு. இப்போது இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது டக்கு டக்குன்னு படிச்சிடலாம். 30 ஜூலை 2025இல் லான்ச் பண்ணாங்க. எங்கே இருந்ததுன்னா ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திர பிரதேஷ்லேருந்து சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர்லேருந்து வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இதை லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த லான்ச் வெஹிக்கிள் அந்த சேட்டலைட்டை வந்து எந்த ராக்கெட் வச்சு லான்ச் பண்ணாங்க அப்படின்னா GSLV F-16, ஓகேங்களா? இப்போ இந்த GSLV வந்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் சேட்டலைட்டை வந்து கேரி பண்ணிட்டு போகுது. அதோடைய லாங் ட்ராவலில் இதுதான் கேரி பண்ணிட்டு போகுது. என்ன விஷயம்னா இது வெயிட் வந்து கொஞ்சம் கூட, அதனால் 2392 kg இருக்கிறதுனால ஸோ அது வந்து என்ன பண்ணோம்னா ஹெவி வெயிட்டு கேரி பண்ணிட்டு போகுங்கிறதுக்காக அது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம், இந்த NISAR satellite வந்து உருவாக்குனது யார் அப்படின்னா நம்ம இந்தியாவோட இஸ்ரோவும் அமெரிக்காவோட நாசாவும் சேர்ந்து தான் இதை உருவாக்கியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நிறையா எக்யூப்மெண்ட்ஸு புதுசாக பயன்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் கீழே கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி இந்த முதல் ஒரு சேட்டலைட்டை வந்து நாசாவும் இஸ்ரோவும் சேர்ந்து உருவாக்குறது இதுதான் ஃபஸ்ட்டு டைம், ஓகேங்களா? அதேமாதிரி இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சர்ஃபேஸு அண்டு சர்ஃபேஸில் நடக்கக்கூடிய சேஞ்சஸை வந்து பார்த்திங்கனாக்கா க்ளவுட்ஸு, ஸ்மோக்கு, நம்ம வெஜிடேஷன் இது எல்லாம் அப்படியே இப்போ கடந்து வந்து என்ன பண்ணுது, அந்த சர்ஃபேஸையும் சர்ஃபேஸில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸையும் அது வந்து நம்மளுக்கு படம் பிடிச்சு காட்டுது, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஹை ரெசல்யூஷன் அந்த படம் தேவை, ஹை ரெசல்யூஷனில் அந்த படம் தேவைங்கிறதுக்காக நம்ம முதல் முறையாக ஸ்வீப்சார் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தியிருக்காங்க இந்த செயற்கைக்கோளில், சரிங்களா? ஸோ அதேமாதிரி இந்த செயற்கைக்கோளை எங்கே வந்து சேட்டலைட் வந்து இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சன் சிக்னல்ஸ் ஆர்பிட்டில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா 242 கிலோமீட்டர் எர்த்துலேருந்து 242 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த சேட்டலைட் வெயிட் வந்து முன்னாடியே சொன்னோன்னா 2392 kg, 2392 kg இதோடைய வெயிட் இருக்குது, ஓகேங்களா? இதோடைய கீ அப்ளிகேஷன், மேஜர் அப்ளிகேஷன், ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்ளிகேஷன்னா இது மானிட்டரிங் பண்ணுறாங்க. என்ன மானிட்டரிங் பண்ணுறாங்கன்னா வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கிரிட்டிக்கலான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அதை மானிட்டரிங் பண்ணுறாங்க. ஸோ இந்த respond faster and smarter to natural disasters அப்படிங்கிற டிசாஸ்டருங்கிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கீழே எழுதிக்கோங்க. யாராவது நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த ரெஸ்பாண்ட் அப்படிங்கிறத கீழே எழுதிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நேச்சுரல் டிசாஸ்டர் அப்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஸ்மார்ட்டாகவும் நம்மளுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான் இதோடைய இது, ஓகேங்களா? இப்போ நேஷ்னல் டிசாஸ்டர்ஸ் அப்படின்னா என்ன, எர்த்குவேக்ஸு, ஃப்ளட்ஸு, லேண்ட்ஸ்லைட்ஸு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இதாக இருக்குது. ஓகேங்களா? நேச்சுரல் டிசாஸ்டராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து மேப்பிங். இந்த மேப்பிங்கிற வேர்டு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து சப்டைட்டிலாக போகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மானிட்டரிங்கு, ரெஸ்பாண்டிங்கு, மேப்பிங்கு, இந்த வேர்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், சப்டைட்டிலாக யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு குரூப் 2 நீங்கள் வந்து டிஸ்கிரிப்டிவில் பாஸ் ஆகிறீங்க அல்லது குரூப் 1 பாஸ் ஆ குரூப் 1 எழுதிட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சப்டைட்டிலாக மானிட்டரிங், ரெஸ்பாண்டிங்கு, மேப்பிங்கு, டிடெக்டிங்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதுக்கு யூஸ் பண்ணுவோம், சப்டைட்டிலாக யூஸ் பண்ணலாம். அது கீழே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுக்கு சம் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து எழுதிங்கன்னா உங்களுக்கு மார்க் வந்துடும். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஃபார்ம் லேண்டை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா க்ராப் ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அதை மேப்பிங் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி எர்த்து சர்ஃபேஸில் ஏதாவது சின்ன சேஞ்ச் இருந்தால் கூட அதை என்ன பண்ணுது, டிடெக்ட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்கு. லைக் வந்து கிரவுண்ட் டிஃபார்மேஷன். இந்த கிரவுண்ட் டிஃபார்மேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா லேண்ட்ஸ்லைடு, டிஃபார்மேஷன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட்ஸ்லைடுனா ரொம்ப சின்னதாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் பெரிய லேண்ட்ஸ்லைடு லைக் வந்து வயநாட்டில் நடந்த மாதிரிலாம் நடக்கும் போதெல்லாம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது இது என்ன பண்ணுது, அழகாக முன்கூட்டியே கணிச்சு நம்மளுக்கு சொல்லிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்தராக மேலும் சில அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அது எந்த மாதிரியானனா இந்த சி ஐஸ் கிளாஸிஃபிகேஷன், அது வந்து கடலில் இருக்கக்கூடிய அந்த ஐஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கிளாஸிஃபை பண்ணி கொடுக்கறது. அதேமாரி தொலைஞ்சு போன ஷிப்ஸ் எல்லாம் டிடெக்ட் பண்ணி கொடுக்குறது. அதேமாரி நம்ம வந்து கடற்கரை பகுதிகளை வந்து மானிட்டர் பண்ணுறது. ஓகேங்களா? அதேமாரி புயல்கள் வந்து அதை கேரக்டரைசேஷன் பண்ணுறது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாயில் மாய்ச்சரை வந்து மானிட்டரிங் பண்ணுறது. ஓகேங்களா? அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை அதை வந்து என்ன பண்ணுவோம், இதை நம்மளுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் இது. அதேமாரி நம்ம பூமியில், அதாவது சீ வாட்டரை தவிர்த்து நம்ம பூமியில் எங்கெங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கோ, அதாவது வாட்டர் ரிசோர்ஸஸ் இருக்கோ, அதை சரியாக மேப்பிங் பண்ணிவிட்டு அதை மானிட்டர் பண்ணுது. ஏன்னா நம்ம இதில் பார்த்திங்கனாக்கா தமிழ்நாட்டிலே நிறைய எக்கச்சக்கமான ஏரிகள் வந்து அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் என்னென்னா நம்மளுக்கு அந்த ஏரி, அந்த நீர்கள் எங்கே, நீர்நிலைகள் எங்கே இருக்குதுன்னு தெரியாதனால தான் அவன் அவன் என்ன பண்ணிட்டான், பட்டா போட்டு கொடுத்துட்டான். ஸோ அதனால தான், ஏன்னா நம்மளுக்கு நீர்நிலைகள் ரொம்ப முக்கியம் இல்லையா, வாட்டர் ரிசோர்ஸஸ் ரொம்ப முக்கியம், அதான் விஷயம். ஸோ அடுத்து வந்து டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப வேகமாக இருக்குது. நம்ம அதுதான் ஒன் ஆஃப் the major அப்ளிகேஷனாக நம்ம பார்த்தோம். ஸோ இதில் என்னென்ன டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து dual frequency synthetic aperture radar. ஓகேங்களா? இந்த டியூவல் ஃப்ரீக்வன்சி சாரை வந்து பயன்படுத்துறது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அதாவது எர்த்தை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து டியூவல் ஃப்ரீக்வன்சி பயன்படுத்துறது இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டியூவல் ஃப்ரீக்வன்சிக்கு என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா எல் பேண்ட், எஸ் பேண்ட் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. இந்த எல் பேண்டை வந்து இது பண்ணது மேக் பண்ணது வந்து நாசா. அதேமாரி எஸ்பேண்டை மேக் பண்ணது வந்து இஸ்ரோ. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா இது ரெண்டையும் பயன்படுத்தி இந்த வந்து பார்த்திங்கனாக்கா 12 மீட்டர் வந்து 12 metre unfurlable mesh reflector antenna and integrated with ISRO's modified 13K satellite bus. ஓகேங்களா? இது வந்து எப்படி ரன் ஆகுதுன்னா இதோட சேர்ந்து இந்த ரிஃப்ளெக்டர் ஆண்டனாவும் இந்த சேட்டலைட் பஸ்ஸையும் இதுவாகி யூஸ் பண்ணி இது வந்து தன்னை வந்து செயல்படுத்திக்குது, அதாவது தன்னுடைய ஆப்ரேஷனை நடத்திக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நாசாவோட டெக்னாலஜி என்னென்னலாம் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ரேடார் ஆண்டனா ரிஃப்ளெக்ஷனு, அதேமாதிரி radar antenna boom, L band SAR and engineering payload எல்லாம் நம்ம நாசாவோட இது இந்த பர்டிகுலர் நிசார் சேட்டலைட்டில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அவங்களுடைய நாசாவோட டெக்னாலஜியை. அடுத்து ஐஎஸ்ஆர்ஓவோட டெக்னாலஜியை வந்து பார்த்திங்கன்னா எது அப்படின்னா space craft bus, solar array S band SAR. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த எஸ்பேண்ட் சாரில் வந்து என்ன பண்ணியிருப்பான்னா இந்த சூரிய தகடுகள் சோலார் அரைஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க, ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து என்ன பண்ணோம்னா ஈஸியாக வந்துட்டு எனர்ஜியாக க்ரியேட் பண்ணிக்கும், இவ்வளோதான். அப்புறம் கூடுதலாக லான்ச் வெஹிக்கிள், இந்த லான்ச் வெஹிக்கிள் தான் பார்த்தோம் GSLV F-16 வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த கடைசியாக இது ரொம்ப முக்கியமான நோட்ஸு, சரிங்களா? அதுதான் வந்து என்னது, இதுதான் முதல் முறையாக வந்து GSLV சேட்டலைட்டை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சன் ஜெனரஸ் போலார் ஆர்பிட்டில் வந்து நிலைநிறுத்தி வச்சுருக்கு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வேறு எந்த பண்ணது இல்லை, சேட்டலைட்டில் கேரி பண்ணிட்டு போனதில்லை. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தயவு செஞ்சு இது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக இன்ஃபர்மேஷன், ஸ்கீம்ஸு ப்ளஸ் வந்துட்டு இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும், ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த அப்படியே அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. Thank you.